கோபிச்செட்டிப்பாளையம் ஒன்றியத்திற்குட்பட்ட கொளப்பலூர் பேரூராட்சி மற்றும் வேட்டைக்காரன் கோயில் ஊராட்சி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பில் விற்பனை செய்யப்படும் காய்கறிகளின் விலையை இருமடங்கு உயர்த்தி விற்பதாக வியாபாரிகள் மீது பொதுமக்கள் புகார். விலை அதிகரித்து விற்கும் காய்கறி வாகனங்களுக்கு அனுமதி சீட்டு வழங்குவதில் ஆளும் கட்சியினர் முன்னுரிமை வழங்குவதாக குற்றச்சாட்டு. கொரோனாவின் இரண்டாம் அலை பரவல் காரணமாக நோயை கட்டுப்படுத்த முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டு பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் தடுக்க அரசு கடும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் ஊரடங்கு காரணமாக அனைத்து கடைகளும் முழுமையாக அடைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களுக்கு காய்கறி, பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் தடையின்றி கிடைக்க நடமாடும் வாகனங்கள் மூலம் விற்பனை செய்ய அரசு தோட்டக்கலை சார்பில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் அரசு அனுமதி பெற்று காய்கறி விற்பனை செய்யும் வியாபாரிகள் காய்கறிகளின் விலையை இருமடங்காக உயர்த்தி விற்பனை செய்வதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் வியாபாரம் செய்யும் வாகனங்களில் வைக்க வேண்டிய காய்கறிகளின் விலைப்பட்டியலை பொதுமக்களுக்கு தெரியும்படி வைக்காமல் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவ்வாறு அரசு நிர்ணயிக்கும் விலையை விட இருமடங்கு கூடுதலாக விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு வாகன அனுமதி சீட்டு வழங்குவதில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளின் தலையீடு உள்ளதால் வியாபாரிகள் அதிக விலைக்கு விற்பனை செய்வதை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதாகவும் பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். கொரோனா ஊரடங்கால் வேலையிழந்து தவிக்கும் கூலித் தொழிலாளர்கள் வருமானமின்றி தவித்து வரும் சூழ்நிலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய அரசு அதை கண்டுகொள்ளாமல் தனது நிர்வாகிகளின் முறைகேடுகளுக்கு துணை போவதாகவும் பொதுமக்கள் கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர்.